Welcome to Aabidaaryan Channel, where simple food is made with care, love and honesty. Bachelor's Show Time.
Hello friends, இன்னைக்கு கேரளா ஸ்டைல புட்டும் அதுக்கு சைட் டிஷ் கடலைக்கறியும் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: rice flour one cup, roasted puttu flour, grated coconut half cup, fresh salt தேவையான அளவு, தண்ணித்து தேவையான அளவு, பனானா அண்ட் சுகர் ஆப்ஷனல். முதல்ல ஒரு கப் ரோஸ்ட் பண்ணிய புட்டு மாவை எடுத்துக்கோங்க. அதுல சிட்டிகை உப்போட கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தூவிட்டு கைய வச்சு மாவு நன்கு கலக்கிக்கோங்க. ஒட்டக்கூடாதுங்க. இப்போ புட்டு குழாய் புட்டு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கீழே ஒரு ஸ்பூன் துருவிய தேங்காய், மேலே மாவு, மீண்டும் தேங்காய் இப்படின்னு லேயர் அடுக்கிக்கோங்க. Seven to eight minutes cook பண்ணிக்கோங்க. நல்ல மணம் வரும். அவ்வளவுதாங்க, புட்டு ரெடி. இப்போ புட்டு கூட வாழைப்பழம், சர்க்கரை அல்லது கடலை குழம்பு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இந்த puttu recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.